tamil திரைப்பட இயக்குனர், எழுத்தாளர், சிறு வயதிலிருந்தே இயக்குனராக வேண்டும் என்ற கனவோடு பயணித்தவர். அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வாசம் செய்யும் namakkal இல் பள்ளி படிப்பை முடித்த பின்பு சென்னை லயோலா கல்லூரியில் இளங்கலை காட்சி தொடர்பியல் துறையில் படித்தவர். இவரின் இயக்குனராக வேண்டும் என்ற ஆர்வமும் கதை சொல்லும் திறமையும் இவரை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றது எனலாம். 2014ஆம் ஆண்டு இயக்குனர் சாம் ஆண்டன் அவர்களிடம் உதவி இயக்குனராக பணியிலிருந்து டார்லிங், எனக்கு இன்னொரு பெயர் இருக்கு போன்ற படங்களில் பணியாற்றியவர். பல்துறை படைப்பு திறன்களும் பணியில் ஆழ்ந்த ஈடுபாடும் கொண்ட இவர் பல போராட்டங்களுக்கு பிறகு இயக்குனர் சங்கர் அவர்களிடம் 2015 முதல் 2019ஆம் ஆண்டு வரை உதவி இயக்குனராக பணியாற்றினார். அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த எந்திரன் 2.O படத்தில் உதவி இயக்குனராக பணியாற்றினார். அதைத் தொடர்ந்து இந்தியன் 2 படத்திலும் பணியாற்றி வருகிறார். அழுத்தமான கதைகளை வடிவமைத்து அவற்றை பெரிய திரையில் உயிர்ப்பிக்கும் திறன்மிக்க இளம் இயக்குனர் மற்றும் எழுத்தாளர். தன் முதல் படைப்பிலேயே ஒரு இளம் பெண்ணின் லட்சியத்தை முன்னிலைப்படுத்திய கதைக்களத்திற்காக நமது namakkal மண்ணின் மைந்தன் திரு நிலேஷ் கிருஷ்ணா அவர்களுக்கு பாவை tamil திரை வித்தகர் விருது வழங்கி வாழ்த்துகிறது.
அனைவருக்கும் வணக்கம். படத்துல வந்த ஒரே ஒரு அந்த ஒரு டயலாக நான் இப்போ சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நீ ஜெயிச்சா உன்னை பார்த்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க அப்படின்ற ஒரு வசனம் இருக்கும். அது உங்க எல்லாருக்கும் அது சொல்லணும் இப்போ நான் நினைக்கிறேன். Annapoorniன்ற படத்துக்காக எனக்கு கிடைக்கிற முதல் விருது இது. இதுல ஸ்ரீரங்கத்துல மடப்பள்ளியில வேலை செய்யற ஒருத்தரோட பொண்ணு இந்தியாவிலேயே ஒரு மிக சிறந்த ஒரு ஷெஃப் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறான்றப்போ ஒரு இடத்துல எங்களுக்கு வந்து அவளை கன்வின்ஸ் பண்ணணும், அவ நான்வெஜ் சமைக்கிறத கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்றப்போ நார்மலா இருக்கிறவங்க யார் வேணா இது பண்ணலாம். ஆனா கோயில்ல பெருமாளுக்கே சமைக்கிறவரோட பொண்ணுன்றப்போ அதை எப்படி பண்ணலான்றப்போ எங்களுக்கு முதல்ல தோணுன விஷயம் பெரிய புராணத்துல சிவபெருமானுக்கு கண்ணப்ப நாயனார் பன்றிக்கறி படைச்சதா இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பவும் tamil தான் எங்களுக்கு கை கொடுத்தது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு பிரெஞ்சு பிரசிடென்ட் வந்திருப்பாரு. அவருக்கு வந்து ஒரு சமைச்சு கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல அதை இவரு சேர்மன் சாரும் பார்த்துட்டு அந்த விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. இப்போ நம்ம எல்லாருக்கும் பிரியாணி அப்படின்னா வந்து அவ்வளோ பிடிக்கும், அத்தனை பேர் இருப்பீங்க. ஆனா பிரியாணி வந்து ஒரு பர்ஷியன் ஆரிஜின் இருக்கிற ஒரு ஃபுட்டு அப்படின்றப்போ நம்ம ஊர்ல அந்த மாதிரி இல்லையான்றப்போ பார்த்தா புறநானூர்ல மீன் கொழுங்குறைன்ற ஒரு உணவை பத்தி சொல்லியிருக்காங்க. அது பிரியாணிக்கெல்லாம் முன்னோடியே அதுதான். சோ அவ்வளோ பெருமை இருக்கு நம்ம தமிழ்லன்றத வந்து இந்த படம் வழியா எனக்கு இன்னும் கத்துக்க முடிஞ்சது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு இந்த பாவை தமிழ் மன்றம் வழியா வர்றது எனக்கு இன்னும் கொஞ்சம் அது ஸ்பெஷலா இருக்கு. இந்த விருதுக்கும் இந்த வாய்ப்புக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.